நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பின் உறவுகளுக்கு வணக்கம். இன்றோடு கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அடியார்களின் பெருமையை மெய்யுணர்வோடு சிந்தித்தல் எவ்வளவு பெரிய சிரமமான காரியம் என்பதை நான் ஒவ்வொரு பதிவு போடும் பொழுதும் உணர்கிறேன். ஏனெனில் இந்த நாயன்மார்கள் என்கின்ற சிவத்தொண்டர்கள் இருக்கின்றார்களே, அவர்களுடைய செயல்கள் நம்மை கலங்கடித்து விடுகின்றன. இப்படியும் ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது. அவ்வழியிலே நாம் வாழ முடியுமா என்று ஒரு கேள்வி. ஆனால் அவர்கள் வாழ்ந்தார்கள் வாழ்ந்தார்கள் அவர்களால் இயலும், நம்மால் இயலாது என்று சொல்லி நாம் வீழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாவுக்கரசடிகள் உழவாரம் செய்தார் என்றால் அவர் செய்வாருப்பா, அவர் அந்த தவம் செய்தார், நான் அந்த தவம் செய்யவில்லை. இப்படி நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு சிலர் நம்முடைய இல்லங்களுக்கு, விழாக்களுக்கு, கோயிலுக்கு இது கூப்பிட்டால் இறைவனுடைய திருவுளம் இருந்தால் வருகிறேன் என்பார்கள். இறைவன் திருவுளம் இருந்துதான் அவரை அழைக்கிறது என்பதை உணராமல் இவர்கள் அப்புறம் வராம போக மாட்டாங்க. போகலன்னா ஏங்கய்யா ரொம்ப எதிர்பார்த்தானா, இல்லை திருவருள் கூட்டு வைக்கவில்லை என்று எஸ்கேப் ஆயிடுவாங்க. இப்படியெல்லாம் இருக்கின்ற இந்த மனித சமுதாயத்திலே தான் கொண்ட கொள்கைக்காக ஒருவர் தனக்குரிய ஒரு பொருளை பிறருக்கு கொடுப்பது ஒரு மிகப்பெரிய காரியமே கிடையாது. இயற்பகை செய்தார், அமர்நீதி செய்தார், எல்லாம் செய்தார்கள், இருப்பதை கொடுத்தார்கள். தனக்கு அதிலும் இயற்பகையில தன்னிட தன் உடைமை பொருளை தான் கொடுத்தார். ஆனால் மனைவி உடைமை பொருள், நம்முடைய மகள் உடைமை பொருள் நமக்கு கிடையாது. பெண்கள் எல்லாம் நம் வீட்டிற்கு அண்டி பிழைக்க திருமண காலம் வரை நமக்குரியவர்கள். நம் வீட்டில் அண்டி நம் மீது பாசத்தோடும் பற்றோடும் இருப்பார்கள். ஆனால் திருமணம் முடிந்த பிறகு அல்லது நிச்சயமான பிறகு நான் சில நண்பருடைய குடும்பத்தில் பார்த்திருக்கிறேன், மாப்பிள்ளோட ஒண்ணுமே வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பிள்ளைகள் ஏங்கப்பா அவங்க தான் கேட்குறாங்கன்னா உங்களுக்கு அறிவில்லை, ஒரு இருபது பவுனு ஏதோ அப்படி போடுங்க அப்படிம்பாங்க. ஆக அந்த மாப்பிள்ளை பார்த்து நிச்சயமானதுமே தன் தான் பெற்றோர்களுடைய வறுமையை தெரிந்திருந்தும் கூட பிடுங்கி செல்ல இருக்கும் பெண்களுக்கு மத்தியில் ஒரு திருமண பெண்ணிற்கு எது மிகவும் சிறப்பானதோ அதை கொடுக்கின்ற அந்த தவம் மிக்க மகள் பிறக்க வேண்டும் அல்லவா? என்ன அந்த தவம் மிக்க ஒரு நல்ல மகளை பெற்ற ஒரு நல்ல சிவத்தொண்டரின் வரலாறு என்று நாம் காண்பது. கஞ்சாறு என்ற ஊரிலே சேனாபதி குடி என்கின்ற, அதாவது பரம்பரையாக அரசரிடத்து சேனாதிபதியாக படை பயிற்றுவிப்பதாக படைத்தலைவராக இருக்கக்கூடிய மரபிற்கு சேனாபதி குடி என்று பெயர். அந்த குடியிலே மானக்கஞ்சாரர் என்ற ஒரு அன்பர் வாழ்ந்து வந்தார். அவர் குறைவில்லாத பெரும் செல்வத்தை பெற்று வாழ்ந்து வருகிறார். சிவத்தொண்டர்கள் அவரை நாடி வந்தால் அவர்கள் கேட்கும் முன்பே அவர்கள் மனம் அறிந்து கொடுத்து வருகிறார். அப்படி பல்லாண்டு காலம் செல்கிறது. அவருக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்கிறது இறைவனுடைய கருணையினாலே. அந்த பெண் கற்பின் வடிவமாக திகழ்ந்த அவருடைய மனைவியாரின் தன்மையை விட மிக சிறந்த ஒரு பிள்ளையாக அந்த பெண் குழந்தை பிறக்கிறது. ஏனெனில் மானக்கஞ்சாரர் எதை கொடுத்தாலும் அவர் மனைவி தடுக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரே குணமுடைய, என்ன எல்லாருக்கும் அள்ளி அள்ளி வர்றவனுக்கெல்லாம் கொடுத்துட்டா நம்ம குடும்பம் என்ன ஆகுதுன்னு கேட்க மாட்டாங்க. பெருமான் கொடுத்துருக்காரு கொடுங்க, அப்படி சந்தோஷமா அவங்களும் உடனிருந்து கொடுப்பார்கள். நாம் ஒரு செய்தி படித்திருப்போம், உன்னீர் உன்னீர் என்று ஊட்டாதா தம்மனையில் உண்ணாமை கோடி பெறும் என்று அவை பாட்டியுடைய ஒரு பாடல். அது என்ன உன்னீர் என்று ஊட்ட, ஏன் உன்னீர் உன்னீர் என்று ஊட்டாதா தம்மனையில் உண்ணாமை, அதாவது சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு இரண்டு தடவை சொல்லாத வீட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு முட்டாள்தனமா இதுக்கு சில தமிழையாக்கள் பொருள் தராங்க. அப்படி கிடையாது. வீட்டில் நான் இப்பொழுது ஒரு ஐயா வீட்டிற்கு செல்கிறேன். அங்கே அவர் வந்து என்பால் உள்ள அன்பினால் ஐயா சாப்பிட்டு போலாம்பாங்க. அவங்க மனைவியார் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. என்ன அவங்க பாட்டுக்கு கம்முன்னு இருப்பாங்க. இவரு ஐயா சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கம்பாங்க. சில வீட்டுக்கு போனா அந்த அம்மாக்கள் வந்து ஐயா வராதவங்க வந்திருக்கீங்க சாப்பிட்டு போங்கய்யா ப்ளீஸ் அப்படிம்பாங்க. ஆனா அந்த வீட்டு ஐயா என்ன பண்ண மாட்டாரு, எதுவுமே சொல்ல மாட்டார். பரவாயில்ல சாப்பிடுங்கன்னு கூட சொல்ல மாட்டார். இப்படி பல அடியார்கள், இது இன்னைக்கு இருக்கிற அடியார்கள் இருக்காங்களே, அதுல பல வீடுகளில் இதுதான் நிகழ்து. கணவனும் மனைவியும் மனமகிழ்ந்து உணவளிக்கக்கூடியவர்கள் மிக அருகி போய்விட்டார்கள். ஆக அந்த கணவன் மனைவி இருவரும் உன்னீர் உன்னீர்னு சா சொன்னாதான், சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாதான் நம்ம அந்த வீட்டுல சாப்பிடணும். இல்லைன்னா நாம் உடன் பிறந்த ஒரு வீடாக இருந்தாலும் சரி சாப்பிடக்கூடாது. இப்படி அந்த நிலையிலே அந்த மானக்கஞ்சாரரும் அவருடைய மனைவியாரும் செல்விருந்து வந்த விருந்தினரை வரவேற்று உபசரித்து வருவிருந்திற்காக காத்திருக்கும் நல்ல குடி பெண்களும் குடும்பத்தினரை குடிபிறப்பில் பிறந்தவர்கள். ஆகவே அவ்வாறு வாழ்ந்து வருகிறார்கள். இப்படி கணவன் மனைவி இருவரும் ஈகையிலே சிறந்திருப்பார்களாயின் அந்த குடும்பத்திற்கு நல்ல குடும்பம்னு பேர். நல்லா ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிச்ச நல்ல குடும்பம்லாம் கிடையாது. ஈதல் இசைப்பட வாழ்தல் அப்படிம்பார். இல்லறத்தான்க்கு என்ன ஈதல் இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. மங்களம் என்ப மனை மாட்சி சொல்றாங்கல்ல, மாட்சிமையுடைய மனைவி இருக்கணும். அப்படி நல்ல மனைவியோடு அவர் வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. இந்த பெரும் மகிழ்ச்சியை நிறைய அன்பர்களுக்கு அளவிலாத நன்கொடைகளை வணங்கி மகிழ்ந்து அந்த குழந்தையை வளர்த்து வருகிறார் நம்முடைய மானக்கஞ்சாரர். அந்த குழந்தையும் தாய் தகப்பனை போல அந்த அன்பர்களை தொண்டர்களை பேணுதலிலே மிக சிறந்த பெண்ணாக வளர்கிறது. அவருக்கு ஒரு திருமணம் நடைபெற ஏற்பாடு செய்கிறார்கள். ஏயர்குல மன்னராகிய கலிக்காமர் என்பவர்க்கு திருமணம் செய்து கொள்ள செய்து வைக்க முதியோர் மூத்தோர் முதியோர் சான்றோர் எல்லாம் கூடி திருமணம் பேசி முடிக்கிறார்கள். வயதாலும் அறிவாலும் யாரு வந்து போய் பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிவு செய்யணும்னு இங்கே மானக்கஞ்சார வரலாற்றில் நமக்கு ஒரு தகவல் தர, அறிவாலும் வயதாலும் அனுபவத்தாலும் நல்ல குடும்ப அனுபவத்திலும் முதிர்ந்த முதியோர் பெரியவங்க தான் வந்து முன்னின்று இந்த திருமணத்தை ஏற்பாடு செய்யணும். புரோக்கரு அவங்கெல்லாம் வச்சு செஞ்சால் காசுக்கு ஒரு திருமணம் உறுதி பண்ணி கொடுத்தா இங்கே ஐம்பதாயிரம் அங்கே ஐம்பதாயிரம் அவனுக்கு காசு முக்கியமே தவிர நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கை முக்கியம் கிடையாது. அதனால்தான் பெரும்பாலும் திருமணம் முடிந்த சில மாதங்களிலோ அல்லது வருடங்களிலோ நம் பிள்ளைகளை அறுத்துட்டு வர கண்ணுக்குட்டியாட்டம் ஓடிடுது. ஆக இந்த மானக்கஞ்சாருடைய மகளை திருமணம் பேசி முடித்த அறிவாலும் வாழ்வியல் அனுபவத்தாலும் முதிர்ந்த முதியோர்களை போன்ற சிலரை கொண்டு திருமணம் பேசுவது நன்று. இது இங்கே நமக்கு வைக்கப்பட்டுள்ள செய்தி. அப்புறம் அப்படி ஆச்சா, பிறகு அந்த மணநாள் வந்தது. இன்னும் சில நாட்கள் இருக்கின்றன மணநாளுக்கு காத்திருக்கிறார்கள். எல்லாம் நாள் குறித்து திருமண நாள் நெருங்க நெருங்க மானக்கஞ்சாரர் தனது ஊரையும் தன் இல்லத்தையும் அலங்கரிக்கிறார். அவர் பெரிய சேனாதிபதி, படைத்தளபதி அல்லவா. அப்புறம் தங்க பாத்திரங்களிலே வந்து முளைப்பாலிகை எல்லாம் போடுறாங்க. முன்புறம் கல்யாண கலை கட்டும்படியாக வாழை பந்தலமைத்து வாழை மரம் எல்லாம் கட்டி திருமணம் செய்ய காத்திருக்கிறார்கள். மானக்கஞ்சாரின் மகளை திருமணம் செய்ய ஏயர்குலத் தலைவனாகிய கலிக்காமனார் அவரது உறவினர்கள் சூழ தன்னுடைய ஊரை விட்டு வந்து இந்த கஞ்சாறு என்ற இந்த ஊரை சேர்வதற்கு தயாராகி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலே மானக்கஞ்சாருடைய அருமையையும் அவருடைய மகளின் பெருமையையும் உலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்கிறார். அதோடு அந்த மணப்பெண்ணை மணக்க வரும் அந்த யாரு கலிக்காமரும் அந்த பெண்ணின் சிறப்பை உணர வேண்டும் என்பதற்காக நம்பெருமான் நெற்றியில் திருநீறு, ஜடாமுடி, கரிய நிற மயிரினால் முறுக்கி செய்யப்பட்ட பூணூல் அணிந்து பிறவியை மாற்றுகின்ற திருநீற்றையும் அணிந்து வருகிறார். அவர் நிறம் பொன்மேனியாக நெருப்பு கலர்ல இருக்கு. அது மேல அந்த திருநீர் அணிந்திருப்பது போல உடல் முழுக்க திருநீர் அணிந்து மானக்கஞ்சாருடைய இல்லத்திற்குள் நுழைகிறார். அந்த முனிவர் தோட்டத்திற்கு மாவிரத முனிவர்னு அவங்களுக்கு மாவிரதர்கள், உயர்ந்த விரதமுடைய முனிவர்கள் என்று அவர்களுக்கு பெயர். அந்த மனித பெண்களுடைய முடி இருக்கு இல்லையா, அதுல பூணூல் போட்டு அந்த மாவிரதர் அப்படின்னு அவங்களுக்கு பேரு. அப்படி இந்த முனிவர் வருவதைக் கண்ட மானக்கஞ்சாரர் ஓடி வந்தார். என் இல்லம் தவம் செய்தது தங்கள் வருகையினால், வாருங்கள் என்று அவரை வணங்கி வரவேற்று வீட்டிற்குள் அழைத்து சென்று அமரச் செய்கிறார். அப்பொழுது முனிவரும் ஒன்றும் அறியாதவர் போல, இந்த ஆளுக்கு ஒண்ணுமே தெரியாதுமா நம்ம சிவபெருமானுக்கு, இவர் ஒன்றும் தெரியாத மாதிரியாதான் எல்லாம் செய்வார். அங்கேயும் ஒன்றும் அறியாதவர் போல நம்முடைய சிவமுனிவர் மாவிரத முனிவர் உம் ஏதோ இந்த இல்லத்திலே மங்களம் நிகழ்வது போல் இருக்கிறது, என்ன நிகழ்வு நிகழ இருக்கிறது என்று கேட்கிறார். மானக்கஞ்சாரரும் இன்று என்னுடைய மகளின் திருமணம் நாளை நடக்க இருக்கிறது என்று கூறி, என்ன முனிவர் மிக மகிழ்ந்து இந்த திருமணத்தோடு இன்னொரு சிறப்பும் உனக்கு நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்துகிறார். உடனே மானக்கஞ்சாரர் மணக்கோலம் கொண்டிருந்த தனது மகளை அழைத்து வந்து அம்முனிவருடன் ஆசி வழங்கும்படி கூறுகிறார். அந்த பெண்ணும் முனிவரிடம் ஆசி பெற அவருடைய திருவடியில் வீழ்ந்து வணங்குகிறார். அது சமயம் அந்த பெண்ணிற்கு அந்த காலத்தெல்லாம் நீளமா தொட வரைக்கும் முடி வளர்த்திருப்பாங்க. இன்றைக்கும் அதை ஒரு ஃபேஷனா வளர்க்குறாங்க, தலை விரிச்சு போட்டு பண்ணாடைங்களாட்டம். என்ன அந்த பரத்தையர் வந்து தான் பலரோடு இருக்கும் இருப்பது மற்றவருக்கு தெரியக்கூடாது என்பதற்காக தலை பின்னாமல் முடியை விரித்து போட்டு இருப்பார்களாம் அந்த காலங்களில் இந்த நடிகைகள் இவங்கெல்லாம். இது இதனுடைய உள்ளர்த்தம் தெரியாமல் நம் பெண்களும் நம் வீட்டு இளம் பெண்களும் தலையை விரித்து போட்டுக்கொண்டு ஏதோ தான் பெரிய இது மாதிரி தெரியுதுங்க. வருத்தமான விஷயம். நடிகைகள் த தலையை விரிச்சு போட்டு போறாங்கன்னா அவங்க வாழ்வியல் வேறு. நிறைய பேரை அவங்க வாழ்வியல் சில சூழ்நிலைகளை உடனுடைய அப்பப்போ அனுசரிக்க வேண்டியிருக்கும். அப்ப தலை கலைந்திருந்தால் உண்மை தெரிந்துவிடும் என்று தலை விரித்து திரிவார்கள். இன்னைக்கு குடும்ப பெண்களும் என்ன பண்றாங்கன்னா அவளுகளை பார்த்து அது இங்க பேச வேண்டாம்னு வச்சுங்களேன். ஏன்னா தலைவிரி மூலமா வந்து அமங்கலம் என்பார்கள். எளவு வீட்டில் தலைவிரித்து போட்டு கொண்டு இருப்பார்கள். தாசிகள் வீட்டில் தலைவிரித்து போட்டு கொண்டு இருப்பார்கள். என்ன மீளா துயர் வந்து வந்தால் தலை விரித்து கொண்டு அழுவார்கள். இந்த பெண்கள் எதனால் இப்படி இருக்கிறார் என்று யார் கற்றுக் கொடுத்தாலும் தெரியும். பெற்றவர்களுக்கும் இந்த தலையை விரித்து போடுறதுடைய ரகசியமே தெரியாது. அவங்களும் ஏதோ பிள்ளை நீளமா முடியும் பிள்ளைக்கு இருக்குன்னு காட்டிக்கிட்டு தெரியுதான்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் மாறணும். நமக்குன்னு சில சான்றோர்கள், நம் பெரியவர்களெல்லாம் கற்றறிந்தவர்கள் ஏன் முடியை பின்ன சொன்னார் என்றால் முடி காற்றில் பறக்கக்கூடாது, பறந்தா சமைக்கும் பொழுது சோத்துல விழும், சாப்பிட்றப்ப விழும், ரோட்ல போறப்ப யார் மூஞ்சிலையாவது முடிப்பட்டா அவங்க சலனப்படுவார்கள். இப்படி இதுக்காக அவங்கெல்லாம் அந்த முடியை வந்து ஜடையாக பின்னி அழகுபடுத்தினார்கள். பண்டைய படங்களிலே பார்த்தீங்கன்னா இந்த பூதகிகள் தான் தலை விரிச்சு போட்டு தெரியும். இப்ப இருக்கிற பெரும்பாலான பெண்கள் வந்து பூதகி ஆட்டம் கல்யாணம் வர வரைக்கும் ஒல்லி அழகா இருக்குங்க. அதுக்கு பிறகு பூதகிகள் குண்டாயிடுவாங்களாம். புராணங்கள்ல படிக்கல வேடிக்கையா இருந்தா. ஆனா இன்னைக்கு அப்படித்தான் நடக்குது. ஏன் பூதகின்னு சொல்றேன்னா, பூதகிகள் விடிந்த பிறகு சூரியன் வந்த பிறகுதான் அது வேண்டா வெறுப்பாய் ஏந்திரிப்பாங்க. என்ன ஏதாவது கிடைச்சா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஆண்களை அடிமை செய்து அவங்கக்கிட்ட போய் அவங்க குடும்ப கஷ்டம் தெரியாம கண்டதை வாங்கி திம்பாங்களாம். அப்படித்தானே இன்றைக்கு வாழ்க்கை இருக்கு. அப்படிப்பட்ட பெண் அல்ல நம்முடைய மானக்கஞ்சாருடைய மகள். நீண்ட கரிய கூந்தலை உடையவர். அதை வந்து அப்படியே அழகாக பின்னி அதன் மீது நல்ல குஞ்சமெல்லாம் வச்சு கட்டி பூ சுற்றி வந்து இந்த சிவர் மாவீரத மாவிரத முனிவர் இருக்கார் இல்லையா நம்மாளு, இவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குகிறார். அதை கண்டதும் நம்மாலே மானக்கஞ்சாரரை பார்த்து, மகனே, உன் பெண் தெய்வத்தின் அவதாரம் போல் இருக்கின்றார். இந்த பெண்ணுடைய தலைமுடி மிக நீளமாக இருக்கிறது, இது எனக்கு பூணூலுக்கு ஆகும் என்று கூறுகிறார். வெட்டி கொடுக்கலாம் சொல்லவே இல்லை சாமி. இந்த ஆளு இது நல்லா இருக்கேன்னு கேட்டா இன்னைக்கு சில குருமார்கள் இருக்காங்க. ஆமா சாமி, ஒரு குருநாதர் இருக்கார். என்ன அவர் என்கிட்ட பெருமையா சொன்னது என்ன தெரியுமா? ஐயா, நான் ஒரு வீட்டுக்கு போன வாரம் நடந்தது, ஒரு வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டு ஐயா வந்து நவ க என்னமோ நவரத்னம் பதித்த மோதிரம் அணிந்திருந்தார். நான் அவரிடம் வந்து அந்த மோதிரம் கொஞ்சம் அழகாக வேலைப்பாடோடு இருந்தது, அதனால உங்க மோதிரம் மிக சிறப்பா இருக்கு, கொடுங்க நான் போட்டு பார்க்கிறேன்னு வாங்கினேன். அதை வாங்கி நான் அணிந்ததும் என் கைக்கு நல்லா இருக்கு இல்லையான்னு கேட்டேன். கேட்டதை அவர், ஐயா என் கையை விட உங்களுக்கு அழகாக இருக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டாருனாரு. ஓ, இப்படியெல்லாம் கூட பிடுங்குவார்களா அப்படி கேட்டு நல்லா இருக்கு கொடுங்க போட்டு பார்க்கலான்னு வாங்கி இவருடைய முக முகத்தில் இருந்த மகிழ்வையும் என் கைக்கு நல்லா இருக்குல்ல அப்படின்னு கேட்டதையும் பார்த்துட்டு அந்த சீடை பெருந்தன்மையோடு, ஐயா நீங்களே வச்சுக்கிங்க, எனக்கு இன்னும் ரெண்டு மோதிரம் இருக்குன்ட்டாராம். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு போய் அந்த இன்னைக்கு தான் என்னங்க அந்த மோதிரம் எப்படி ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குமே, குருநாதர் கொடுத்துட்டீங்க, உங்களை மாதிரி நல்ல சீடர்கள் தாங்க வேணும், எனக்கு இருக்கானுங்க சீடர் சொக்கரையா தான் எங்களை ஆளாக்குனாரம்மா, ஆனால் நான் என் பேரை கூட வெளியே சொல்ல மாட்டாங்க. பரவாயில்ல நீங்கள் நல்ல சீடர், ஆனால் உங்கள் குரு நல்ல குருவான்னு தெரியலன்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஐயா ஆசைப்பட்டாரு, கொடுக்கலன்னா குரு சாபம் வரும், அதனால கொடுத்துட்டேன்னா. ஆக இங்க கேட்டு பெறுதல் பிச்சை. அந்த குருநாதர் பிச்சைக்காராக இருக்க அதை பத்தி நமக்கு இல்லை. ஆனா இங்க வந்த மாவிரத முனிவர் எப்படி இருக்காரு, கேட்கல. இந்த பெண்ணுடைய தலைமுடி வந்து எனக்கு பூணூல் கரெக்டா இருக்கும், நீ மிக நீளமா இருக்குன்னு சொல்லி சிலாகிக்கிறார். உடனே மானக்கஞ்சாரர் என்ன பண்றாரு, தன்னுடைய உடைவாளை உருவி மகளின் அடர்ந்த கரிய கூந்தலை மணப்பெண் என்று கூட பாராமல் அறிகிறார். அவர் அரிய துணிவதை பார்த்த அந்த பெண்ணும், ஆகா, இந்த மாவிரத முனிவருக்கு என்னுடைய முடி, என்னுடைய கூந்தல் அவர் மார்பில் தவழும் பூணூலாக மாறுகிறது என்றால் நான் மிக தவம் செய்தேன் அப்பா, இதை அறிந்து கொடுங்கிற அந்த பெண் முடியை எடுத்து காட்டுச்சான் அப்பா கிட்ட. என்ன அவ்வளவுதான். முடிய அறிஞ்சாங்க. மாவிரத முனிவர் கையில கொடுக்குறாங்க. திடீர்னு முனிவர் காணாம போயிட்டார். விடை தோன்றுகிறது. விடைன்னா என்ன? நம் பெருமான் நந்தியம்பெருமானின் மீது மாறாத இளமையுடைய அந்த காளையப்பர் மீது அம்பிகை உமையோடு சிவபெருமான் விண்ணிலிருந்து நிலமறை முழுவதும் நிறைந்தபடி பெரும் அருங்காட்சி தருகிறார். வேறு யாருக்கும் அந்த விண் முதல் நிலமறை பெரிய தரிசனம் வேற எந்த நாயனாருக்கும் தந்ததா கிடையாது. இங்கே வந்து விண்ணிலிருந்து நிலமறை முழுதும் நிறைந்தபடி திருக்காட்சி அருளுகிறார். மானக்கஞ்சாரரை பார்த்து, அன்பனே, எந்த ஒரு தந்தையும் திருமண நாளிலே நீ செய்ய துணிந்த செய்த காரியத்தை செய்ய மாட்டார்கள். எந்த ஒரு பெண்ணிற்கும் அந்த பக்குவ நிலை இருக்காது. ஆகவே உம்முடைய அன்பை நாம் கண்டு நாம் மிக மகிழ்ந்தோம் என்ன என்று கூறி இறைவன் மிக மகிழ்ந்து கருணையோடு மானக்கஞ்சாரரை பார்க்க கணநாதர்கள் போற்றி பாட இமையோர்கள் சூழ்ந்து துதி செய்ய திருமணத்துக்கு வந்தவர்கள் இந்த நிகழ்வை கண்டுகளிக்கிறார்கள். மானக்கஞ்ச நாராயண நாயனார் சாமியுடன் சிவலோகம் சேர்கிறார். ஏயர்கோன் கலிக்காமர் மணமேடைக்கு வருகிறார். நடந்த அரிய செயல்களை கேட்டு மகிழ்கிறார். நான் இந்த அற்புதமான சிவபெருமானை இவர்கள் தரிசித்த நேரத்தில் இங்கு இல்லையே என்று வருந்தி மிகவும் வருந்துகிறார். என்ன இருந்தாலும் கூட அத்துன்பம் நீங்கியவராய் முன்பு இருந்த நிலையில் போல் வளரப்பெற்ற கூந்தலுடன் நின்று அந்த மானக்கஞ்சாரின் மகளை திருமணம் செய்து தன் சுற்றத்தாருடன் தன் ஊர் சேர்கிறார். இந்த கஞ்சார் கஞ்சாரூர் என்பது இப்பொழுது ஆனந்த தாண்டவபுரம் என்ற பெயரிலே திருத்தலமாக இருக்கிறது. இங்கே சாமியுடைய பெயர் பஞ்சவடீஸ்வரர். இந்த ஆனந்த தாண்டவபுரம் என்பது மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள ஒரு ஊர். என்ன இங்கு எல்லாமே வந்து ஒரு ஒப்பிடல் தான். எவ்வளவுதான் பக்தியா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அலங்கரிட்ட மகள் கூந்தலை அப்பா தான் அறிய விரும்புவோமா, இல்லை அந்த பெண் தான் வந்து அதுக்கு உடன்படுவாளா?
செயற்கரிய செய்வர் பெரியோர், சிறியோர் செயற்கரிய செய்யல் ஆகாத. நாம் எல்லாம் செயற்கரிய செய்ய இயலாதவர்கள். அவர் செயற்கரிய செய்தவர் என்று பேசுவது பெரிதல்ல. நாமும் அதில் சிறிதளவாவது திருமண வீட்டிற்கு செல்கிறோம், நம் பிள்ளை பசங்களுக்கு திருமணம் செய்கிறோம். எவ்வளோ பேர் பசியோட அந்த திருமண மண்டபத்து வெளியே காத்திருப்பாங்க. நம்ம சாப்பிட்டு போகிற எச்ச இலையை பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்கள மண் அந்த உணவு சாப்பிடும் இடத்துக்கு வேணாம், அவர் இருக்கிற இடத்திலே ஒரு புறமாக நிழலில் அமர வைத்து ஒருவேளை சோறு கூட நாம் கொடுப்பது கிடையாது. அதில் சிலர் திருநீர் அணிந்தவர்களாகவும் இருக்கிறார்கள், கை குழந்தையோடு இருக்கிறார்கள். சாமி எங்கும் அவராக வந்து எதையும் பெறவில்லை. நான் ஒரு சிவனடியார் திருக்கூட்ட விழா எடுக்கிறேன், என் பிள்ளைக்கு திருமணம் செய்கிறேன், பையனுக்கு திருமணம் செய்கிறேன். நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு இலைக்குன்னு செஞ்சு டம்டம் பண்றதோ, என்னை போல புளியேப்பக்காரர்களை கூப்பிட்டு ஒருவேளை உணவளிப்பதோ தவம் கிடையாது. திருமண காலங்களிலே சாமி அந்த ஏழ்மையில் மானமிகு ஏழைகள் என்பார் யாரு? வள்ளல் பெருமான். அப்படி ஏழ்மை நிலையில் உள்ள நிறைய அன்பர்களை அனுப்பி குறைந்தபட்சம் ஒரு பத்து பேர் ரூபத்துல வந்திருப்பார். பார்க்கலாம், இந்த சிவனடியார் பசித்தோர் முகம்பார் என்று நம் சைவத்தின் வழியில் நடக்கிறாரா, அல்லது பசி பசித்து இருக்கிறவனுடைய முகத்தை பார்த்துட்டு பசி இல்லாதவனுக்கு சோறு போடான்னு தேர்வு பண்ண கூட அந்த திருமண மண்டபத்திற்கு இரவல இரவலராக இறைவன் வந்திருக்கலாம். சிந்திப்போம், செயல்படுவோம், நலமே நிறைக. நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.